அனைவருக்கும் வணக்கம். இந்த சில சந்தேகங்கள் கேட்டியல்ல, அதுக்கு சொல்றேன். அது என்னன்னா, அம்மா போட்ட வீட்டுல சாணி கரைச்சி வாசல் தெளிக்கக்கூடாது, கோலம் போடக்கூடாது. பச்சை தண்ணியை தெளிச்சு சும்மா வாசலை கூட்டி விட வேண்டியது, கோலம் போடக்கூடாது. அப்புறம் வீட்டில் பூஜை பண்ணலாமான்னு கேட்டீங்க. அதுக்கு வந்து பூ போடலாம், சாமி ரூம்ல விளக்கேற்றலாம். வீட்டில் எப்பவும் விளக்கு இருக்கிறது நல்லது. என்ன செய்யணும், நீங்கள் வந்து பத்தியோ சூடமோ ஏற்றக்கூடாது, இது சாம்பிராணி போடக்கூடாது. அம்மா அது பத்தி வாசனை உள்ளவதான். இந்த அம்மா பார்த்த அம்மாவுக்கு அதெல்லாம் செய்யக்கூடாது. இறங்கின பிற்பாடுதான் பத்தி ஏற்றலாம், சூடம் போடலாம், வாச தெளிக்கலாம், கோலம் போடலாம், எல்லாமே செய்யலாம். அது வந்து அந்த அம்மாளுக்கு உதகாது. அது செய்ய அதை கேட்டிருந்தீங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சில வீட்டுகளில் எலுமிச்சம்பழத்தை மாதிரி அதில் தடவி வைக்கிறாங்க வாசல்ல. அதெல்லாம் வைக்கக்கூடாது. அம்மா இருந்தா அதை வைக்கக்கூடாது. அப்புறம் என்ன செய்யணும்னா, அசைவம் சமைக்கலாம். அந்த அம்மா பார்த்தவங்களுக்கு நெறி ஏறாம அவங்கள இங்கே வச்சுட்டு கொல்லையில வச்சு எங்கேயோ வச்சு சமைக்கலாம். அவங்க என்ன சாப்பிட விரும்புகிறாங்களோ அதை கொடுக்கலாம். அவங்களுக்கு சாப்பிட முடிஞ்சா சாப்பிடலாம். வேற ஒன்றும் அதுக்கு பயப்பட வேண்டியது இல்லை. நம்ம வந்து எவ்வளவுக்கு மனசு சுத்தமா யாரையும் தொடாம யாரும் முந்தி அடிபடாம நம்ம வச்சிருக்கோமோ அதுக்கு தக்கன அந்த மகமாயி பார்த்து நல்லபடியா மலையேறிடுவா. குளிக்க ஊத்துறது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படியெல்லாம் கணக்கு பார்க்க வேண்டாம். சனிக்கிழமை மட்டும் சனியும் போனோம்னா நம்மளை விட்டு நீங்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால சனிக்கிழமை ஊற்ற வேண்டாம். மற்ற எந்த நாளா இருந்தாலும் குளிக்க ஊற்றலாம். இறங்கிருச்சுன்னா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அம்மால தண்ணியை ஊற்றிட்டு அவனை கொஞ்சம் பச்சரிசியை நனைச்சி ஆற வச்சு அவனை பிள்ளைகள்கிட்ட நாலு பேர்த்த கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். ஏன்னா அது அரிக்குது இல்லை, அதுக்கு அருப்பரிசி கொடுக்கணும். இல்லை கொடுக்க விருப்பம் இல்லைனாலும் கோயிலில் கொண்டு போய் துல்லியமா அருப்பரிசி வீட்டில் எல்லாருக்கும் பார்த்துருச்சுன்னா மழை ஏறிடுச்சுன்னா கொண்டு கொடுக்கணும். இல்லாட்டி அந்த அம்மாவை அனுப்பக்கூடாது. என்ன மற்ற மற்ற பேருக்கு பார்க்காம இருந்தா அனுப்பக்கூடாது. அந்த அம்மா மலை ஏற மாட்டாங்க. அதை இந்த டவுட்டு கேட்டிருந்தீங்க, அதை சொல்லிட்டேன். நல்லபடியா அம்மா பார்த்தவங்க பத்திரமா பார்த்துக்கோங்க. வேற ஒன்றும் தப்பு நடந்துடாம இருக்கணும்.
இந்த ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைய அம்மாவை தந்தா அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு எப்போ ஸ்கூலுக்கு அனுப்பலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு வந்து மூணு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் ஸ்கூலுக்கு அனுப்பலாம். வேலைக்கு போகிறவங்களும் அதே மாதிரி மூணு தண்ணி ஊற்றிட்டு போனால் யார் முந்தி அடி விட்டா கூட ஒன்றும் செய்யாது. அதே மாதிரி மூணு தண்ணி ஊற்றிட்டு வேலைக்கு போகலாம். பூக்கத்தை அம்மா ஓட்டவுகளோ இந்த பொக்க பொக்களம் பொக்களமாக வர அம்மா ஓட்டவுகளுக்கோ ஆவி பிடிக்கக்கூடாது. தலை கனமாக இருக்கும். தலையில தான் அம்மா இருப்பாங்க. அது ஆவி பிடிக்கக்கூடாது, ஒத்தனம் கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் அதனால ரொம்ப விளைவு வரும். அப்படிலாம் செய்யக்கூடாது. அம்மாளுக்கு அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. தலை கனத்து அம்மா தெரிஞ்சிருச்சுன்னா வேப்பலை மஞ்சள் தான் போடணும். இல்லை பொ பொக்களம் பொக்களமா இருக்கிற அம்மாளுக்கு வேப்பலையை கொண்டாந்து தடவி விடணும். தடவி விட்டு பக்கத்துல வேப்பலை இருக்கணும். மஞ்சள் தண்ணி கரைச்சி வச்சு அதுல ரெண்டு வேப்பங்கொட்டை போட்டிருக்கணும். அப்படித்தான் இருக்கணும். வேதெல்லாம் பிடிக்கக்கூடாது. தெரியாம வேது பிடிக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப வேதனைப்படுத்துறது. அதை ரெண்டு நாள் பார்த்து தான் நீங்க செய்யணும். அவசரப்பட்டு ஒத்தனம் கொடுக்கவோ சூடு கொடுக்கவோ இது வேது பிடிக்கவோ செய்யக்கூடாது. இதை இந்த கமாண்டை கேட்டிருந்தீங்க, அதை இன்னைக்கு நான் சொல்லி மூணு தண்ணி ஊற்றிட்டு இந்த வெளியில ஆறு ஆறா இருந்தாலும் வெளியில போறதுல மூணு தண்ணி ஊற்றிட்டு வெளியில போங்க. ஒரு பிள்ளையார் கோயில்ல ஒரு சூடத்தை பொருதி சாமி கும்பிட்டுட்டு நீங்க போனீங்கன்னா போற காரியம் ஜெயமாகும். பிள்ளைகளுக்கு முந்தி அடிபடாது, மருக திருப்பாது, எந்த ஒரு குறையும் வராது. இதே மாதிரி நீங்க செய்யுங்க. நீங்க வாட்டுக்கு இறங்கிருச்சே நம்மளுக்கு ஒன்றும் செய்யாதுன்னு போயிடாதீங்க. சாமிக்கு மரியாதை கொடுக்கணும். மகமாயி மகமாயி நல்லபடியா இறங்கிட்டான்னா அதுக்கு மூணு தண்ணியை ஊற்றிக்கிட்டு அந்த கோயில்ல போய் பிள்ளையார் கோயில்ல சூடம் போட்டனாவே அந்த அம்பாள் ஏற்றுக்கிடுவாங்க. அதே மாதிரி செஞ்சுட்டு நீங்க வெளியில அனுப்புங்க.